வணக்கம். இன்று kalvikkathavu உங்களை அன்போடு வரவேற்கிறது. திருவாசக பாடல், தினம் ஒரு திருவாசகம். அதில் சிவபுராணத்தில் 5வது பாடல். ஆக்கம் அளவு இறுதியில்லாய் அனைத்துலகும் ஆக்குவாய், காப்பாய் அழிப்பாய் போக்குவாய், நின்னை புகுவிப்பாய் நின்றொழும்பில் நாற்றத்தின் நாற்றத்தின் சேரியாய் நனியானே. மாற்றம் மனம் கழிய நின்ற மறையோனே, மாற்றம் மனம் கழிய நின்ற மறையோனே. இந்த உலகத்தை படைப்பவன் இறைவன் சிவபெருமான். இந்த உலகத்தை படைத்து காத்து அழிக்கின்ற மூன்று தொழிலை செய்கின்றவன் இறைவன். அந்த இறைவனுடைய திருவடியை வணங்குவதால் மிகுந்த பலன் உள்ளது. போக்குவாய், இந்த பிறவியிலிருந்து தன்னை விடுவிப்பாய் என்கிறார். அதே நேரத்தில் அடியவர் கூட்டத்தில், இறைவனுடைய திருவடியை வணங்குகின்றவர்களின் கூட்டத்தில் என்னை சேர்ப்பாய், போக்குவாய் நின் தொழும்பில் என்று சொல்லுகிறார். இப்படி இறைவனை புகழ்ந்து பாடுவதால் பிறவி நீங்குகிறது. வாழும்போது அடியவர் கூட்டத்துடன் சேர்வதற்கு வாய்ப்பு கிடைக்கிறது. இதனால் பேரின்பம் கிடைக்கின்றது. நீண்ட ஆயுளை பெற்று சுகமாக வாழலாம் என்று மாணிக்கவாசகர் பாடுகிறார். அவருடைய திருவாசகத்தேனை தினமும் பருகுகிறோம், நாளையும் பருகலாம். நன்றி, வணக்கம். கல்விக்கதவுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் பட்டன் அழுத்துங்க, கமெண்ட் பண்ணுங்க. உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். வணக்கம்.